தீபாவளிக்கு போனஸ் எவ்வளவு கிடைச்சாலும் Sree Saai Furniture தீபாவளி சிறுசேமிப்பு திட்டம் தான் உங்களுக்கு கொடுக்கும் நிஜமான இனிப்பு பரிசு. வாரம் வெறும் 250 மட்டும் சேமியுங்கள். 51 வாரத்துல உங்களோட சேமிப்பு 12,750 ஆகும். மேலும் சிறப்பு போனஸா கூடுதலா 1500 சேர்த்து மொத்தம் 14,250 தொகையும், அத்துடன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்வீட்ஸ் அண்ட் காரங்கள் 2 கிலோ கொடுக்கிறோம். தீபாவளிக்கு 10 நாளுக்கு முன்னாடியே எந்த சர்வீஸ் சார்ஜஸும் இல்லாம உங்க வீட்டு வாசலுக்கே வந்துடும். தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து நபர்களும் மற்றும் அண்டை மாநிலங்களும் கலந்து கொள்ளும் இந்த சிறப்பு சேமிப்பு திட்டத்தில் ஜிபே, போன்பே, அக்கவுண்ட் டிரான்ஸ்ஃபர் மூலம் ஈஸியா பே பண்ணிக்கலாம். இந்த தீபாவளி உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க நண்பர்களுக்கும் இனிப்பும் சந்தோஷமும் சேர ஒரு கோல்டன் சான்ஸ். உடனே உங்க முதல் வார தொகையை செலுத்தி வாட்ஸ்அப்பில் ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்கள். உங்கள் சிறு சேமிப்பு அட்டையும் ரசீதையும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். உள்ளூர், வெளியூர் மற்றும் வெளி மாநில வாடிக்கையாளர்களுக்கு போன்பே, ஜிபே, அக்கவுண்ட் டிரான்ஸ்ஃபர் மூலம் சிறு சேமிப்பு தொகையை அனுப்பி வைக்கப்படும். மேலும் ஸ்வீட் மற்றும் காரம் பார்சல் மூலம் அனுப்பப்படும். இனி யோசிக்க வேண்டாம், இப்போதே தொடங்குங்கள். 2026 தீபாவளியை கூடுதல் மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள்.